Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்சுக்கு ஒரு சுவையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் சாப்பிட்ற சாம்பார், புளிக்குழம்பு, மோர் குழம்பு, வத்த குழம்புலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான குருவாயூர் ஸ்டைல் ரசக்காளான் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் வெள்ளை பூசணிக்காய் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்ல பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தன பூசணிக்காய்க்கு பாதி அளவுக்கு பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். அதையும் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு முருங்கைக்காய் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு 3லேருந்து 4 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கடைசியாக இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்குங்க. காய் ஒரு பாதி திட்டம் வெந்து வரணும். நம்ம சேர்த்தன உப்பும் மஞ்சளும் இந்த காயோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. குறைஞ்சது ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மிச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு காய் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிச்சம் வந்து இந்த காய் இந்த புளி தண்ணியில் வெந்து வரணும். ஆரம்பத்திலே நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டோம்னா காய் நல்லா வெந்து வராது. அதனால நம்ம நார்மல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு பாதி அளவுக்கு காய் வெந்து வந்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்க இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற பங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்து வரட்டும். வேகிற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கீங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த பச்சரிசியை ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பச்சரிசி நல்லா வறுப்பட்டு வர டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதும். இல்லைன்னா மிளகோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். மிளகு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வறுத்து எடுக்கணும், கருகிடக்கூடாது, டேஸ்ட்டே மாறிடும். வெந்தயம் லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அப்படியே பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு வரமிளகா வந்து ரொம்ப வறுப்பற்றக்கூடாது, கருகிடக்கூடாது. லைட்டாக அப்படியே பொரிஞ்சு வர அளவுக்கு வறுப்பட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த அரிசி, மிளகு, வெந்தயம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிளகும் வரமிளகாயும் சேர்த்துருக்கிறதுனால எனக்கு இதுவே காரம் அதிகமாக இருக்கும். அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்தும் இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு புளி தண்ணி சேர்த்து. பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. முருங்கைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பச்சரிசி சேர்த்துருக்குறோம், கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய் வேகும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே மசாலாலாம் வறுத்து தான் சேர்த்துருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், பச்சை வாசனை போயிடும். இப்போ லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு மோர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் மிதமான புளிப்புள்ள மோர் சேர்த்துக்கணும். மோர் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கிற டைம்லேயே இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க வச்சோம்னா திரிஞ்சிரும். லைட்டாக கொதி வர மாதிரி இருக்கிற டைம்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் மோர் சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருந்தேங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த வெல்லம் சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். கடைசியாக இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை தூவிட்டு தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டியிருக்கேங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் வரமிளகா 2 கிள்ளி கூட தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான குருவாயூர் ஸ்டைல் ரசக்காளான் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரசக்காளான் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.